यस्तु सर्वाणि भूतान्यात्मन्येवानुपश्यति सर्वभूतेषु चात्मानं ततो न विजिगीषति।
எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து யஜுர்வேதத்துடைய 6வது மந்திரம் 40வது அத்தியாயத்தில். இதை பற்றி நான் 2-3 வீடியோ தெளிவு பண்ணி போட்டிருக்கேன். இதே மந்திரம் வந்து ஈஷா உபனிஷத்துலையும் வருது. யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மன்யேவ அனுபஷ்யதி சர்வபூதேஷு ச ஆத்மானம் ததோ ந விஜுகுப்சதே அப்படிங்கிறது ஈஷா உபனிஷத். மந்திரத்தில் என்ன வருது யஜுர்வேதத்தில்? ததோ ந விசிகித்சதி. யஜுர்வேதத்தில் விசிகித்சதே, ஈஷா உபனிஷத்துல விஜுகுப்சதே. ஈஷா உபனிஷத் எழுதின அந்த ரிஷி வந்து இந்த மந்திரத்தை அப்படியே காப்பி பேஸ்ட் அங்கே பண்ணிட்டாரு. ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றிட்டார். ஸோ அந்த ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா தத்தோ ந விசிகித்சதின்னு இறைவன் சொல்ற வார்த்தைக்கு இன்னும் தெளிவுபடுத்தி விஜுகுப்சதேங்கிற ஒரு வார்த்தையை ரிஷி கண்டுபிடிச்சிருக்காரு. என்னன்னா விஜுகுப்சதேனா என்ன அர்த்தம்னா வந்து நிந்தனை பண்றது, இங்கிலீஷ்ல சொல்லப்போனா பிளேம் பண்றது, இல்லாட்டி வந்து அப்யூஸ் பண்றது. அப்யூஸ் பண்றதுன்னா யாராவது ஒருத்தர் வந்து தூக்கி எறிஞ்சு பேசுறது, கேவலமா பேசுறது, இதுக்கு நிந்தனைன்னு சொல்லுவாங்க, நிந்தான்னு சொல்லுவாங்க சன்ஸ்கிரிட்ல, ஹிந்தியில. ஸோ விஜுகுப்சதே தத்தோ ந விஜுகுப்சதே. யார் இறைவனை எப்பொழுதுமே குறை பேச மாட்டார், யார் எப்பொழுதுமே இறைவனை வந்து தூத்தி பேச மாட்டார், தூத்துன்னு சொல்லி பேச மாட்டார், இறைவனை வந்து கேவலப்படுத்தி பேச மாட்டார் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரிஷி இந்த மந்திரத்துல சொல்ற, இந்த ஈஷா உபநிஷ ஸ்லோகத்துல சொல்றாரு. அதே விஷயத்தை தான் இறைவனும் சொல்றாரு. இறைவன் வந்து விசிகித்சத்தேன்னு சொல்றாரு. விசிகித்சத்தினா வந்து சந்தேகம் படுறது. எந்த மனிதன் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் ஒரு காலத்திலும் இறைவன் மேல் சந்தேகிக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக இந்த மந்திரத்துல இறைவன் சொல்றாரு, எஸ்து சர்வாணி பூதானி ஆத்மன்னேவ அனுபஷ்யதி. மகர்ஷி தயானந்தர் இந்த மந்திரத்தை எழுதும்போது சொல்றாரு, யஹ ஆத்மன் ஏவ சர்வாணி பூதானி. சர்வாணி பூதானி இந்த அகில உலகமும், சர்வாணி எல்லா இந்த அகில உலகமும் ஆத்மன் ஏவ அந்த பரமாத்மாவின் உள் இருக்கிறது. இந்த அகில உலகமும் பரமாத்மாவின் உள் இருக்கிறது. ஆத்மன் ஏவ சர்வாணி பூதானி. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் மந்திரத்துல என்ன வருது? சர்வபூதேஷு ஆத்மானம். இந்த அகில உலகமும் பரமாத்மாவின் உள் இருக்கிறதுன்னு சொன்னேன் பாருங்க. இது ரெண்டாவது லைன்ல என்ன வருதுன்னா, இந்த அகில உலகத்திற்கு உள்ளும் இறைவன் இருக்கிறார்.
சர்வபூதேஷு இந்த பிரகிருத்தியால் ஆன இந்த உலகத்திற்கு உள் ஆத்மானம் அந்த இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த பஷ்யதி, யார் பார்க்கறாரோ, யார் இந்த விஷயத்தை வந்து பார்க்கறாங்களோ, தெளிவா பார்க்கறாங்களோ, தெளிவா பார்க்கிற மனிதனுக்கு ந விஜுகுப்சதே ந விசிகித்சதி. இறைவன் சொல்றது ந விசிகித்சதி, ரிஷி சொல்றது ந விஜுகுப்சதே. அந்த விசிகித்சத்திய வார்த்தையை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணா, அதாவது இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணா, இப்ப வேதத்துல இருக்கிற வாக்கியங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாதான் புரியும். ஸோ விசிகித்சத்தியை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக விஜுகுப்சத்தைங்கிற வார்த்தையை வந்து ரிஷி யூஸ் பண்ணியிருக்காரு. விஜுகுப்சத்தைனா அந்த தூக்கி எறிஞ்சு பேசுறது, இறைவன் மேல நம்பிக்கை இல்லாம பேசுறது, நான் உனக்கு என்ன தப்பு பண்ணேன், உனக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன், நீ எனக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுக்குற இறைவன் நம்ம கத்துறோம். சில சமயம் நமக்கு பிரச்சனை வரும்போது சொல்றோம், இந்த வார்த்தையை கண்டிப்பா சொல்லுவோம், ஒவ்வொரு மனிதரும் சொல்றாங்க. இது பேர் தான் விஜுகுப்சத்தை, இது பேர் தான் தூக்கி எறிஞ்சு பேசுறது. ஸோ எந்த மனிதன் தன்னுடைய பஷ்யதி, பட் பஷ்யத்தினா பார்க்கறது மட்டும் இல்லாம இறைவனை வந்து கண்ணால பார்க்க முடியாது. பட் இங்க பஷ்யத்திக்கு என்ன அர்த்தம்? அனுபஷ்யதி. அனுபஷ்யத்திக்கு மகரிஷி எழுதியிருக்காரு, வித்யா தர்மம் மற்றும் யோகாபியாசம் செய்த பிறகு, வித்யானா வேதத்தை கற்ற பிறகு, வேதங்களை அத்தியனம் செஞ்ச பிறகு, தர்மத்தை பாலனை, தர்ம பாலனைனா வந்து தர்மத்தை கடைபிடித்த பிறகு, வாழ்க்கையில தர்மத்தை அவன் கடைபிடிக்கிறான் அந்த மனிதன், வேதங்களை கற்று தர்மத்தை கடைபிடிக்கிறான் வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாம தினசரி யோக அபியாசம் செய்கிறான், இறைவனை உபாசனை செய்கிறான், தினசரி கடுமையான தவம் செய்கிறான். அப்படிப்பட்ட மனிதன் இங்க என்ன சொல்றாரு? அனுபஷ்யதி. அப்படிப்பட்ட மனிதன் மட்டுமே இதை பார்க்க முடியும். எதை பார்க்க முடியும்? இந்த அகில உலகமும் இறைவனுக்கு உள்ள இருக்கு, இந்த அகில உலகத்திற்கு உள்ளும் இறைவன் இருக்கிறார். அதாவது இறைவன் அகில உலகத்தில் நீக்கமற எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார். எப்படி ஒரு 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 கப்பை வந்து தண்ணிக்குள்ள போட்டா அந்த தண்ணிக்கு வெளியில, அந்த கப்புக்கு வெளியில உள்ள எல்லா இடத்துலயும் தண்ணி, கப்புக்குள்ளேயும் தண்ணி, கப்புக்கு வெளியிலயும் தண்ணி. அந்த மாதிரி இந்த உலகத்திற்கு உலகம் இறைவனில் இருக்கிறது, உலகத்திற்குள் இறைவன் இருக்கிறாருங்கிற விஷயத்த வித்யா தர்மம் யோக அபியாசத்திற்கு பிறகு யார் பஷ்யதி, யார் பார்க்கின்றாரோ அவர் என்ன பண்ண மாட்டாரு? ந விசிகித்சதி. வேதத்துல இறைவன் சொல்றாரு, அவர் எப்பொழுதுமே சந்தேகப்பட மாட்டார் என் மேல. அந்த மாதிரி இருக்கும் யோகி, அந்த யோகிக்கு சந்தேகம் வராது. என்ன சந்தேகம் வராதுன்னா, முக்கியமா வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, 3 சந்தேகம் வரும் நம்ம வாழ்க்கையில. முக்கியமா 3 விஷயத்துக்கு சந்தேகம் வரும். நிறைய சந்தேகங்கள் வரும், பட் 3 விஷயத்துக்கான சந்தேகம் கண்டிப்பா வந்தே தீரும். எல்லாருக்கும் வரும், உங்களுக்கும் வந்திருக்கும், உங்களுக்கும் இன்னும் வரும். என்ன சந்தேகம்? முதல் விஷயம், உலகத்தை இறைவன் எப்படி படைச்சார், இந்த உலகம் எப்படி உருவானது, இந்த உலகம் உருவாச்சா இல்லையா, இந்த உலகத்தை யாராவது உருவாக்கினாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். சயின்டிஸ்டுக்கும் இருக்கும் எப்பொழுதுமே. எப்படி உருவாச்சு, எதனால உருவாச்சு, எதற்காக உருவாச்சு அப்படிங்கிற சந்தேகம் முதல் விஷயம். ரெண்டாவது சந்தேகம் எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, நான் எதற்காக பிறந்தேன், என்னுடைய வேலை என்ன, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் இங்க, நான் எதற்காக வந்தேன், என்னுடைய எய்ம் என்ன வாழ்க்கையில, நான் ஏன் இப்படி தவிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் வரும். அந்த என்னை பற்றிய சிந்தனை வரும் எல்லாருக்கும். ரெண்டாவது சந்தேகம். மூன்றாவது சந்தேகம் தான் பெரிய சந்தேகம். முதல் 2 சந்தேகம் ஈஸியா நம்ம சால்வ் பண்ண முடியும் ஞானத்தை அறிவதன் மூலமாக. மூணாவதும் அதே மாதிரி தான், ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக மூணாவதும் சால்வ் பண்ணலாம். பட் மூணாவது தான் அதிகமா இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி, ஏன் என் வாழ்க்கையில இறைவன் இவ்வளவு துன்பம் கொடுக்கிறார், ஏன் எனக்கு ஒண்டி இந்த மாதிரி நடக்கிறது, நான் எதுவுமே தப்பு பண்ணலையே, நான் எதுவுமே தப்பு பண்ணல, நான் சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா அப்பா சொன்னபடி நான் வந்து படித்தேன், நல்லா படித்தேன், ஸ்கூல் படித்தேன், காலேஜ் படித்தேன், வேலைக்கு போனேன், வேலைக்கு போகிறேன், எதுவாக இருந்தாலும், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இந்த துக்கம், ஏன் இறைவன் வந்து எனக்கு மட்டும் துக்கத்தை கொடுக்குறாரு, எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்களே அப்படிங்கிற வார்த்தை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வரும். அது பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி. பணக்காரனா இருந்தாலும் வரும். பணக்காரா இருக்கிறவனுக்கு பணத்தை பத்தி வராது, வேற விஷயத்தை பத்தி வரும். எனக்கு எல்லாமே இருக்கு, ஆனாலும் எனக்கு சந்தோஷம் இல்லையே, ஆனாலும் எனக்கு சுகம் இல்லையே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஆகுது, நான் யாருக்குமே எந்த தப்பு பண்ணலையே, நான் பணக்காரனா இருக்கேன், தான தர்மம் பண்றேன்னு சந்தேகம் வரும். இந்த மாதிரி 3 சந்தேகம் மெயினா வரும். அதுக்கப்புறம் இருக்கிற சந்தேகம், இறைவன் இருக்காரா இல்லையா, இறைவன் இல்லைன்னு ஒரு குரூப்பு, இறைவன் இருக்காருன்னு ஒரு குரூப்பு, எது இறைவன் ஒரு குரூப்பு, கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு வேதத்துல சொல்லியிருக்குன்னா அதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு ஒரு குரூப்பு, இதுதான் இறைவன் சொல்றதுக்கு ஒரு குரூப். இந்த மாதிரி சந்தேகங்கள் நிறைய வந்துட்டே இருக்கும். அது தவிர இல்லாம சின்ன சின்ன சந்தேகங்கள் வாழ்க்கையில வரும். ஸோ என்ன சொல்றாரு ரிஷி, ததோ ந விசிகித்சதி, அந்த மனிதனுக்கு, அந்த எந்த மனிதன் இந்த பரமாத்மாவிற்கு உள் உலகத்தை பார்க்கிறாரோ, உலகத்திற்கு உள் பரமாத்மாவை பார்க்கிறானோ, அந்த மனிதனுக்கு விசிகித்சதி சந்தேகம் வராது. அதனால அவன் என்ன பண்ண மாட்டான், ரிஷி சொல்றாரு விஜுகுப்சதே ந விஜுகுப்சதே, என்ன சிச்சுவேஷன் வந்தாலும் இறைவன் மேல டவுட் வராது அவனுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் எந்த இடத்துலையும் தப்பு செய்ய மாட்டான். ஸோ எந்த இடத்துலையும் தப்பு செய்யும் மனிதன் இறைவனை நிந்திக்கிறான்னு அர்த்தம். இப்ப என் வீட்டில் என்னுடைய பெட்ரூம்ல நான் இருக்கேன், யாருமே கிடையாது. என் ஒய்ஃப் வெளில போயிருக்காங்க, பொண்ணு வெளில போயிருக்கா, வீட்டில் யாருமே கிடையாது, நான் தனியாக என் ரூம்ல இருக்கேன். இப்போ நான் இங்கே உட்காந்து சிகரெட் குடிக்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யாருக்கும் தெரியாது. இல்லாட்டி பால்கனியில் போய் நான் சிகரெட் குடிக்கிறேன், இங்கே யாருமே இல்லை. நான் சிகரெட் குடிக்கிறது எங்கள் அம்மா அப்பாவுக்கு, எங்கள் ஒய்ஃபுக்கு, பொண்ணுக்கெல்லாம் தெரியக்கூடாது, அதனால நான் பால்கனியில் போய் சிகரெட் குடிக்கிறேன், இங்கே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன் பாருங்களேன். நான் வேதத்தை கடைபிடித்தாலும் எந்த இடத்துல இறைவன் இல்லைன்னு நம்பி நான் சிகரெட் குடிக்கிறேனோ, அந்த இடத்துல யாரும் பார்க்கலன்னு நான் நம்புறேனோ, அப்ப நான் இறைவனை நிந்திக்கிறேன். இறைவனை வந்து நான் மதிக்கிறது இல்லை. இறைவன் என்ன சொல்றாரு வேதத்துல? உனக்கு தேவையான ஞானத்தை நான் கொடுத்துட்டேன், ஆனா உனக்கு தேவையான சுதந்திரத்தையும் நான் கொடுத்துட்டேன். நீ இதை தான் ஃபாலோ பண்ணுன்னு நான் சொல்லலை, ஆனா நீ இதை ஃபாலோ பண்ணனா நீ நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் உனக்கு சொல்லிட்டேன். ஆனா உனக்கு பரிபூர்ண சுதந்திரம் கொடுக்குறேன், உன்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீ பண்ணு, ஆனா நான் தடுக்க மாட்டேன். ஸோ ஒரு சுதந்திரம் கொடுத்த பிறகு நாம் அதை மிஸ்யூஸ் பண்றோம் பாருங்களேன். இது இறைவனுக்கு நாம் செய்யும் நிந்தனை. இறைவனை நாம் அப்யூஸ் பண்றோம், இறைவனை வந்து நம்ம டேக் it for granted பண்றோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஈஷா உபநிஷத்துல வருது. இறைவன் சர்வவியாபியா இருக்கா. அப்ப வேதத்தை மதிக்கும், வேதத்தை கடைபிடிக்கும் நம்முள் சிலர், என் வீடியோ 100 பேர் 200 தான் பார்ப்பீங்க. ஸோ 100 பேர்ல கண்டிப்பா ஒரு 10 பேர் வேதத்தை நீங்க மதிப்பீங்க. நீங்களும் சரி நானும் சரி, சந்தர்ப்பம் வரும்பொழுது இப்படி இப்படி பார்த்துட்டு அந்த இடத்துல தப்பு செய்வோம், 100% செய்வோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவனை நாம் தூக்கி எறிஞ்சிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா நமக்கு இறைவனுக்குள் இந்த உலகம் இருக்கிறது, உலகத்திற்குள் இறைவன் இருக்கிறாருங்கிற ஞானம் வரல இன்னும். எவ்வளவுதான் வேதம் படிச்சாலும், அத்தியனம் செஞ்சாலும், தினசரி தவம் செஞ்சாலும் அந்த ஞானம் வராத வரைக்கும் நம்ம தப்பு செஞ்சுட்டே இருப்போம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு தப்பு செய்வோம், பெரிய விஷயங்கள்லாம் செய்ய மாட்டோம். சில பேர் வந்து தண்ணி அடிக்க மாட்டாங்க, சிகரெட் குடிக்க மாட்டாங்க, பெரிய தப்பு எதுவுமே பண்ண மாட்டாங்க, சின்ன சின்ன தப்பு பண்ணுவாங்க. என்ன சின்ன சின்ன தப்பு? கோவப்படுறது, வடுக்கு வடுக்கு வடுக்குன்னு கோவப்படுறது. வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒய்ஃப் வந்து பெரிய தப்பு எதுவுமே பண்ண மாட்டான், ஒய்ஃபுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனா வடுக்கு வடுக்கு வடுக்குன்னு ஒய்ஃப் தூக்கி தூக்கி எறிஞ்சு பேசுவான் ஹஸ்பண்டா, இல்லாட்டி வைஸ் வர்சா. ஹஸ்பண்ட் எந்த தப்பும் பண்ண மாட்டான், ஆனா ஒய்ஃப்னு வரும்பொழுது ஒய்ஃபை தூக்கி அடிச்சு பேசுவான். இல்ல பையன் வரும்பொழுது பையன் வரும்பொழுது என்னுடைய குடும்பத்துல நான் நிறைய பார்த்தது, என்னுடைய ரிலேஷன் குடும்பத்துல எல்லாரோடையும் நல்ல மனிதனா இருப்பாரு அவரு. தன்னுடைய பையன் வரும்பொழுது தூக்கி எறிஞ்சு பேசுறது, அவமானப்படுத்துறது, மத்தவன் முன்னாடி அவமானப்படுத்துறது, இதுதான் வந்து இந்த மாதிரி பண்ணா இது பாவம். இறைவன் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கிற பயம் இல்லாம நம்ம பாவம் செய்யறோம் பாருங்களேன். அப்ப நம்ம இறைவனை அவமதிக்கிறோம், நிந்தனை செய்யறோம். இறைவனை நம்ம அவமதிச்சா அதோடைய பலன் அடுத்த ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல வந்துட்டே இருக்கும். அதனாலதான் வந்து அந்த சந்தேகம், மூணாவது சந்தேகம் வருது பாருங்களேன், எனக்கு மட்டும் ஏன்? அந்த எனக்கு மட்டும் ஏங்கிற விஷயம் வந்து எப்பொழுதுமே தீராது, எந்த ஜென்மத்திலையும் தீராது. ஏன்னா இறைவன் மேல நமக்கு பரிபூர்ண நம்பிக்கை வரல. உதாரணத்துக்கு சொல்ல போனா, நீங்க வேதம் ஃபாலோ பண்றீங்க, குருநாதருடைய சிஷ்யரா இருக்கீங்க, ஒரு குருநாதர் ஒரு சமாதி அடைஞ்ச யோகியா இருக்காரு, அவருடைய சிஷ்யனாக இருந்தும் அவருக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்து வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் சமீபத்துல கேள்விப்பட்டேன், வேதத்தை மதிக்கிறவங்க, வேதத்தை ஃபாலோ பண்றவங்க, ஒரே ஒரு பையன் செத்துட்டான், திடீர்னு செத்துட்டான். 20 வயசு 22 வயசு பையன் திடீர்னு செத்துட்டான். ஸோ அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா சாமி நான் 20 வருஷமா வேதத்தை ஃபாலோ பண்றேன், என் பையன் இப்போ உயிரோடு இல்லை. உண்மையிலேயே நடந்த விஷயம். பையன் திடீர்னு உடம்பு சரியாம போச்சு. நல்லா இருந்த பையன் ஓடி ஆடி இப்போ வேலைக்கு போடுற பையன், அவங்க அம்மா வந்து வேதிக் ஃபேமிலி, அவங்க அம்மா பொண்ணு பார்க்குறாங்க. சரி ஒரு வருஷத்துக்குள்ள பொண்ணு பார்த்துட்டு இவனை கல்யாணம் பண்ணிட்டா பணம் எக்கச்சக்கமாக இருக்குது, ஸோ நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு. திடீர்னு பையனுக்கு ஜுரம் வருது, அவங்க ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஐசியூவில் அட்மிட் பண்ணுற, செத்துட்டான். இது நடந்த பிறகு அவங்களுடைய அந்த அந்த பெற்றோருடைய வாழ்க்கை அப்படியே ஃபுல்லாக 90 degree 180 degree turn ஆயிடுச்சு. வேதத்து மேல நம்பிக்கை போயிடுச்சு, இறைவன் மேல நம்பிக்கை போயிடுச்சு, உபாசனை விட்டுட்டாங்க. ஏன்? ஏன்னா இறைவன் இல்லை, இறைவன் இருந்தா எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்காதே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங். எல்லாரும் சந்தோஷமா இருக்கான், எவெல்லாம் வேதம் ஃபாலோ பண்ணலையோ அவெல்லாம் சந்தோஷமா இருக்கான், நான் எதுக்கு என் வேதம் ஃபாலோ பண்ண, நான் எதுக்கு என் தினசரி உபாசனை பண்ணும், ஒரு சந்தேகம் வரும். சந்தேகம் வந்து அவங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சமா விலகிட்டாங்க. இதுதான் இறைவன் இங்க சொல்றாரு, எந்த சிச்சுவேஷன்லயும் என் மேல சந்தேகப்பட மாட்டான் அந்த மனிதன். எந்த மனிதன்? யார் என்னை சர்வ வியாபின்னு நம்புறானோ, யார் என்னை நியாயக்காரின்னு நம்புறானோ, யார் நான் எல்லா இடத்துலயும் இருக்கேன்னு நினைச்சு எப்பொழுதுமே தவறு செய்யாமல் தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கானோ அந்த மனிதன், அவனுக்கு மட்டுமே எந்த சந்தேகமும் வராது. அவன் மட்டுமே என்னை நிந்தனை செய்யாதவன். வேற எல்லா நம்ம சாமானியப்பட்ட மனிதர்கள் எல்லாருமே தெரியாம இறைவனை நம்ம அவமதிச்சுன்னு தான் இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கூடாங்கிறதுக்காக தான் இறைவன் அந்த இடத்துல, ரிஷி அந்த இடத்துல விஜுகுப்சத்தைங்கிற வார்த்தையை எழுதியிருக்காரு. இது நான் ஒரு இதுல படிச்சேன் சமீபத்துல, ரொம்ப அருமையான விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அனுபஷ்யதி, ஒரு பொருள் இருக்கு. இப்ப இங்க பாருங்க, இந்த மைக் காமிக்கிறேன், சூப்பர் மைக்கு. எவ்வளோ ரூபா இந்த மைக்கு? 5000 ரூபா இந்த மைக்கு. நிஜமாவே செம்ம குவாலிட்டி மைக்கு. ஸோ இப்போ இந்த மைக்கு என் பொண்ணுக்காக நான் வாங்கினேன். இந்த மைக்கு பார்த்தோன்னே என் பொண்ணு, பா சூப்பராக இருக்குப்பா, வாங்கி கொடுப்பா. எவ்வளோ ரூபான்னு பார்த்தா 5000 ரூபா. சரி ஓகே வாங்கியாச்சு. இது ஒரு 3-4 வருஷத்துக்கு, 3 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், வாங்கியாச்சு மைக்கு. ஸோ ஒரு குழந்தை பொண்ணு இருக்கா, அவளுடைய பார்வையில் மைக்கை மட்டும்தான் பார்ப்பா. பட் விவரம் தெரிஞ்சவன் என்ன பார்ப்பான்னா, இந்த மைக்கை தயாரிச்சவன் எவ்வளோ எவ்வளோ அருமையாக தயாரிச்சிருக்கான், இந்த மைக்கை எப்படி டிசைன் பண்ணியிருக்கான் பாரு, இந்த மைக்கோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, இதுல என்னெல்லாம் பிரச்சனை மற்ற மைக்கில் இருக்கோ அதெல்லாம் வராமல் இருக்கே அப்படிங்கிற விஷயம் வந்து நான் வாங்குறேன்னா எனக்கு தெரியும். ஏன்னா நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு தெரியும், ஆஹா செமையான மைக்கு. ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கிற மனிதர்களுக்கு, எந்த மனிதர் எல்லா இடத்துலையும் இறைவனை பார்க்கறாரோ அந்த ஞானம் இருக்கிற மனுஷன் வந்து இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது இந்த மைக், நான் எக்ஸாம்பிள் சொன்னேன் பாருங்க, இந்த மைக்கை உருவாக்கின அந்த மனிதரின் அந்த கம்பெனி, அந்த மனுஷனை பத்தி நான் யோசிப்பேன், எவ்வளோ அருமையான கம்பெனி பாரு. இப்போ ஒரு டெஸ்லா கார் வாங்குறீங்க, இல்லாட்டி ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வாங்குறீங்கன்னா அந்த ஆப்பிள் ஐஃபோனை விட அந்த ஆப்பிள் கம்பெனி மேல ஒரு மரியாதை வரும் சில பேருக்கு. சில பேருக்கு அவங்க அவங்கள ஞானத்தை பொறுத்து. இது ஒரு பௌத்திக எக்ஸாம்பிள். அதே மாதிரி தான் உலகத்தை பார்க்கும் ஞானி வந்து உலகத்தை விட அந்த உலகத்தை படைத்த அந்த பரமேஸ்வரன் மேல அவங்களுக்கு ஜாஸ்தி ஈடுபாடு இருக்கும். உலகத்துல இருக்கிற பொருள் எனக்கு இந்த மைக்கு வேண்டாம், எனக்கு மைக்கோட கம்பெனி பத்தி தெரிஞ்சுக்கணும், இது எக்ஸாம்பிள். அதே மாதிரி உலகத்துல இருக்கிற பொருள் எனக்கு வேண்டாம், இந்த பொருட்களுக்கு பின் இருக்கும் அந்த சக்தி எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த சக்தி எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. ஸோ நான் ஒரு விஷயம் போய் ஒரு இடத்துல போய் சிகரெட் குடிக்கிறேன், இல்லை தண்ணி அடிக்கிறேன், இல்லை ஒரு கெட்ட காரியம் செய்கிறேன், யாருக்கும் தெரியாமல் இங்கேயும் அங்கேயும் பார்த்துட்டு ஒரு வேலை செய்கிறேன்னா, இங்கேயும் அங்கேயும் பார்க்கும்பொழுது அந்த ஞானிக்கு என்ன வரும் மனசுல, இங்கேயும் அங்கேயும் பார்க்குறியா, அந்த இறைவன் உன்னுக்குள்ள இருக்கானே, ஆத்மன் ஏவ சர்வாணி பூதானி, அந்த இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கானே, ஸோ நீ இந்த தப்பு பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி வரும் உள்ளேந்து. ஸோ அப்ப அந்த மனிதன் தப்பு செய்ய மாட்டான். அப்படி தப்பு செய்யாமல் இருக்கும்போது அவன் இறைவனை நிந்தனை செய்வதில்லை, மதிக்கிறான். இப்ப நிந்தா ஸ்துதி கூட ரொம்ப ஒரு இது பெரிய சப்ஜெக்ட். இந்த ஒரு வார்த்தை விஜுகுப்சத்தையில வந்து மகரிஷி தயானந்தர் தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்காரு. I think Satyartha பிரகாஷம் ரிக்வேதத்திலேயும் எழுதியிருக்காரு. நிந்தனைனா என்ன? நிந்தா ஸ்துதி. ஸ்துதினா என்ன அர்த்தம்னா, ஒரு பொருள் எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏற்பது ஸ்துதி, இல்லாட்டி அதை பற்றி அப்படியே பேசுவது ஸ்துதி. ஒரு பொருள் எப்படி இருக்கோ அதை பத்தி பேசாம அதை வேற மாதிரி பேசுறது நிந்தனை. அதே மாதிரி நிந்தனைனா என்ன அர்த்தம்னா, இப்போ ஒருத்தர் கேவலமான ஒரு மனிதர் இருக்காரு, அந்த கேவலமான மனிதரை கேவலமானவர்னு சொல்றது நிந்தா கிடையாது, ஸ்துதி. ஏன்னா உண்மையை உண்மையா பேசுறது ஸ்துதி. ஒரு நல்ல மனிதர் இருக்காரு, அவரை தூத்தி பேசுறது, அவரை கேவலப்படுத்தி பேசுறது நிந்தனை. ஸோ இறைவன் எப்படி இருக்காரோ அப்படியே பேசுவது ஸ்துதி. நம்ம இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம தப்பு செய்யறோம்னா நம்ம தெரியாம இறைவனை நிந்தனை பண்றோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இறைவனை நிந்தனை பண்ணா என்ன நடக்கும்? இறைவனை நாம் மதிக்காவிட்டால் இறைவன் நம்மை மதிக்க மாட்டார்னா அடுத்த ஜென்மத்துல நமக்கு சுகம் கிடைக்காது. இந்த மூணாவது சந்தேகம் பாருங்களேன், இது தொடர்ந்துட்டே இருக்கும், தொடர்ந்துட்டே இருக்கும். முதல் ரெண்டு சந்தேகம் கூட நம்ம ஈஸியா தேடிடலாம். நான் வந்து ஜீவாத்மா, நான் மனிதன், நான் உடல் அல்ல, நான் வந்து பிறப்பிறப்புக்கு அப்பாற்பட்டவன், இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சிடும் கீதா படிச்சு இதுல பிடிச்சி உலகம் எப்படி உருவாச்சுங்கிறது கூட நம்ம தெரிஞ்சிடுறோம். ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது?
ஏன் என்னுடைய பையன் செத்துட்டான், ஏன் என்னுடைய புருஷன் செத்துட்டான், ஏன் இந்த மாதிரி நடக்குது, இறைவன் ஒருத்தன் இருக்காங்கிறது நம்ப முடியல இந்த மாதிரி இருக்கும்போது அப்படிங்கிற வார்த்தை நம்ம வாயிலேருந்து வரும் பாருங்களேன். இந்த விஷயத்த நம்ம எல்லா ஜென்மத்திலையும் தொடருவோம். ஏன்னா இறைவனை நம்ம நிந்தனை பண்றோம். ஸோ அதனால்தான் இந்த மந்திரத்தோடைய, இந்த ஈஷா உபனிஷத் ஸ்லோகமும் சரி, இந்த மந்திரத்தோடைய மிகச்சிறந்த மிக உயர்ந்த தாத்பரியம் என்னன்னா, இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காரு, எந்த இடத்துலையும் இறைவனுக்கு எதிரான வேலையை செய்யாது. ஆனா உனக்கு பரிபூர்ண சுதந்திரம் இருக்கு, நீ எதிரான வேலை செய்யறதுக்கும் சுதந்திரம் இருக்கு, இறைவனை சார்ந்து செயல்படுவதற்கும் உனக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனா நீ இறைவனுக்கு எதிரான வேலை நீ செஞ்சனா, வேதத்திற்கு எதிரான வேலை செஞ்சனா உனக்கு நிம்மதி எப்பொழுதுமே கிடைக்காது. அதனால்தான் அணுங்கிற வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். அனுபஷ்யதி வித்யா தர்மம் யோகாபியாசம். தினசரி இறை உபாசனையை எந்த ஸ்டேட்லயும் விட்டுறாதீங்க. தியானத்துல உட்காரும்பொழுது தியானம் ஏற்படவில்லைங்கிற விஷயத்தினால தியானத்தை விட்டுறாதீங்க. அதே மாதிரி வித்யா, வேதத்தை விட்டுறாதீங்க. வேதத்துல மட்டுமே இறைவன், இது வேத மந்திரம், இதே வேத மந்திரத்தை ரிஷி பார்த்தாரு, இப்படி ஒரு வேத மந்திரம் இருக்கே, இது என்னுடைய ரியலைசேஷன் ஆச்சே. பட் விசிகித்சத்தேனா சந்தேகம், சந்தேகத்துக்கு பதிலாக அந்த இடத்துல நான் விஜுகுப்சத்தேங்கிற வார்த்தை போட்டுறேன்னு சொல்லிட்டு இறைவன் ரிஷி அப்படி எழுதியிருக்காரு. ஸோ நம்ம இறைவன் மேல சந்தேகப்படாம எப்ப இருக்க முடியும்னா, எப்ப இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காருங்கிற விஷயத்த அறிஞ்சு தெரிஞ்சு இறைவன் மேல பயந்து நம்ம வேலை செஞ்சா, இதுக்கு முன்னாடி மந்திரத்துல மகர்ஷி எதிர்ப்பாரு, இறைவன் மேல பயம் வேணும்பா, ஏன்னா இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காரு. இறைவன் மேல ஒரு பயம் இருந்து நீ வேலை செஞ்சேனா அந்த இறைவன் உன் மேல மகிழ்ச்சி அடைவார், உன்னை நல்ல சன்மார்க்கத்திற்கு கூட்டு போவார். ஆனா இறைவன் இருக்காருங்கிற கவலை இல்லாம தப்பு பண்ணனா இறைவன் உன்னை விட மாட்டாரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஈஷா உபனிஷத்து யஜுர்வேத கடைசி அத்தியாயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இதுக்கப்புறமும் நிறைய வீடியோஸ் போடுவேன் இதே டாபிக்ல. தயவு செஞ்சு வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. இது எல்லாமே எனக்கும் இன்ஸ்பிரேஷன், உங்களுக்கும் இன்ஸ்பிரேஷன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.